Coolie Lokesh Kanagaraj bro, இந்த டைம் நீங்க தோத்துட்டீங்க. தமிழ் சினிமாவிலேயே இந்த படம் தான் ஆயிரம் கோடி வசூலடிக்க போகுது மொத படம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஆனா படம் எப்படி இருந்துச்சு? கூலி படம் எனக்கு சுத்தமா கனெக்ட் ஆகல. <laughs> எல்லாருக்கும் வணக்கம். கூலி படம் எப்படி இருந்துச்சு, அது எங்க ஒர்க் அவுட் ஆகாம போச்சு, அது எங்கெங்கெல்லாம் சூப்பராக இருந்துச்சு அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக போட்டிருக்கேன். செஞ்சிடலாமா? வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அது மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ்லாம் இல்லை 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 அப்படி பார்த்துட்டே இருக்கும். superstar rajinikanth அவர்களோட நடிப்பில், aniruth இசையில், lokesh kanaagaraj அவர்களோட இயக்கத்தில், சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷனில் பிரம்மாண்டமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட பயங்கர ஹைப்போட வந்த படம் தான் கூலி. படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன, எனக்கு எதனால இந்த படம் கனெக்ட் ஆகலை அண்ட் எப்படி பண்ணியிருந்தா அந்த படம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயத்தை தான் இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். கூலி படம் எனக்கு சுத்தமாக கனெக்ட் ஆகலை. அதுக்காக இந்த படம் நல்ல படம் கிடையாது, ரொம்ப ஒஸ்ட் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா வழக்கம் போல லோகேஷ் கனகராஜோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் ஆகட்டும், ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும் சூப்பராக இருக்குது. அண்ட் மோர் ஓவர் நம்ம superstar rajinikanth அவர்களோட பிரசன்ஸ் வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனால் ஏன் படம் கனெக்ட் ஆகலை, படம் ஏன் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த படத்தில் வந்து மெயினான ஒரு பாண்டிங், இந்த படத்தோட கோர் கான்செப்டே வந்து ஃப்ரெண்டுக்காக ரிவெஞ்ச் எடுக்க போறாரு, அவ்வளோதான் மேட்ரு. இதை வந்து நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். நிறைய படத்தில் பார்த்தனால இந்த கதையை வச்சு படம் பண்ணக்கூடாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு மெயின் கோர் கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு தான் இருக்கும். அதை சுற்றி தான் வந்து எல்லா படமும் டிராவல் ஆகிட்டு இருக்கும். அதில் நம்ம என்ன வித்தியாசமாக பண்ணுறாங்க அப்படின்றத தான் பார்க்கணும். அப்படி இந்த படத்தில் பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே வித்தியாசமாக பண்ணல. அதுதான் ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் பாயிண்ட். ஒரு ஃப்ரெண்டோட டெத்துக்காக superstar ரிவெஞ்ச் எடுக்க போறாரு அப்படின்னா அது பயங்கர எமோஷனல் கனெக்டாக இருந்திருக்கணும். அந்த ஃப்ரெண்டு வந்து எவ்வளோ பாண்டிங்காக இவர் கூட இருந்திருக்காரு அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பாக காட்டியிருக்கணும். அப்படி ஒரு சீன் கூட இந்த படத்தில் இல்லை. சத்யராஜ் அவர்களுக்கும் superstar rajinikanth அவர்களுக்கும் உள்ளான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காட்டியிருந்தா டேம் ஷூரா படம் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். விக்ரம் மூவில எப்படி ரோலெக்ஸ் அப்படின்ற கேரக்டர் லாஸ்ட் வரைக்கும் வராம இருந்து லாஸ்ட்ல வந்து செம்ம இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சோ, அதே மாதிரி தான் இந்த படத்துல amir khan அவர்களை வந்து லாஸ்ட் வரைக்கும் சீன்ல கொண்டு வரவே இல்லை. அவரை பத்தின சின்ன சின்ன பில்டப்ஸ் தான் அங்கங்க வந்துகிட்டு இருக்கும். அவர் வந்தார் அப்படின்னா பயங்கரமா இருக்க போகுது, ரோலெக்ஸ் மாதிரி ஒரு இம்பாக்ட் கொடுக்க போகுது அப்படின்னு தான் எல்லாரும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அவர் வந்து காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. shobin அவர்களுக்கு வந்து ப்ராப்பர் கேரக்டரைசேஷன் இருந்துச்சு. இந்த படத்திலேயே உருப்படியான ஒரு கேரக்டர் ஆர்க் வந்து shobin அவர்களுக்கு சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவரோட பர்ஃபார்மன்ஸும் தாறுமாறாக இருந்துச்சு. அவரை வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரே ட்விஸ்ட் இந்த படத்தில். இந்த படத்தோட டியூரேஷனை கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த superstar அவர்களுக்கும் சத்யராஜ் அவர்களுக்கும் உள்ளான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கை கொஞ்சம் இன்னும் நல்லா காட்டி ஃபிளாஷ்பேக்கில் இவர் கூலியாக இருந்த போர்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் ப்ராப்பராக அங்கங்கே வந்து அவருக்கான விஷயத்தை வந்து ஆட் பண்ணி கொஞ்சம் கதையை ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாங்க அப்படின்னா கூலி படம் சூப்பராகவே இருந்திருக்கும். ரொம்ப டிராகியா ஃபர்ஸ்ட் ஹாஃபே பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாக எப்படா இன்டர்வல் வரும் அப்படின்ற அளவுக்குலாம் ஃபீல் ஆகிற அளவுக்கு தான் படம் டிராகியா இருக்கு. அண்ட் செகண்ட் ஹாஃப்லையும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாமே பயங்கரமாக இருந்தாலும் அது வந்து அங்கங்கே அங்கங்கே வந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர அது வந்து ப்ராப்பராக ஃபுல் ஃபிளெஜ்டாக என்ஜாய் பண்ண முடியல. superstar rajinikanth அவர்களுக்கான எலமெண்ட்ஸ் சில விஷயம் இருக்கு. அந்த படத்தை வந்து பார்த்தாலே வந்து ஆட்டா பாப்பா செம்ம அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த எலமெண்ட்ஸ் வந்து இந்த படத்தில் எங்கேயுமே மிஸ் ஆயிருக்காது, சூப்பராகவே இருக்கும். இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் அனியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ். aniruth அவர்கள் வந்து படத்தை வந்து எந்த படம் கொடுத்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ப்பான்ற அளவுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துலையுமே வந்து சின்ன சின்ன இடத்துல கொடுத்த ஸ்கோர்ஸ் கூட, சின்ன சின்ன இடத்துல கொடுத்த சாங்ஸ் கூட, பிஜிஎம் கூட பயங்கரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக அதை வந்து உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். செகண்ட் விஷயம் ஆக்ஷன் சீக்வன்சஸ். லோகேஷ் கனகராஜையும் ஆக்ஷன் சீக்வன்ஸையும் பிரிக்கவே முடியாதுன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் தேர்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் டைரக்ஷன் ஆகட்டும், ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கு. கொஞ்சம் டிராகியாகவும் கதையோட பிளாட் கொஞ்சம் வீக்காகவும் இருந்தனால மட்டும்தான் இந்த படம் எனக்கு பர்சனலாக ஒர்க் அவுட் ஆகலை. அண்ட் நிறைய பேருக்கு என்கிட்ட கேட்டவங்களுக்கும் நான் பேசினவங்களுக்கும் நிறைய பேருக்குமே இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறான், இவன் விஜய் ஃபேன்பா, இவன் வந்து தளபதி வெறியன், அதனால தான் இப்படி சொல்கிறான்லாம் தயவு செஞ்சு கட்டாதீங்க. சத்தியமாக நான் விஜய் ஃபேன் கிடையாது. நான் ஒரு காமன் ஆடியன்ஸ் அந்த மூவி பார்த்து இந்த மூவி பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு, என் கூட வந்தவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்றத கேதர் பண்ணி தான் இந்த ரிவ்யூ உங்களுக்கு கொடுக்குறேன். அண்ட் உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி ஹானஸ்ட் ரிவ்யூஸ்க்கும் நல்ல நல்ல கண்டென்ட்ஸுக்கும் கவி கிங் அபிஷியல் அப்படின்ற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் கவி கிங்.